சென்னை மாநிலக் கல்லூரியில் மாணவர்கள் சேர்வதற்காக 1 லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்கள் வந்துள்ள நிலையில் அக்கல்லூரி முதல்வர் ராமனுடன் நமது செய்தியாளர் தாமோதரன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சென்னை மாநில கல்லூரியில் மாணவர்கள் சேர்ப்பதற்கான விண்ணப்பங்கள் என்பது கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் தற்போது வந்திருக்கிறது. இந்த விண்ணப்பங்கள் எந்தெந்த பாடப்பிரிவுகளில் மாணவர்கள் சேர்க்க ஆர்வம் காட்டுகிறார்கள் என்ற கூடுதல் தகவலை நம்ம பகிர்வதற்காக மாநில கல்லூரியுடைய முதல்வர் நம்முடைய இருக்கிறார். சார், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ எந்த வருடமும் இல்லாமல் இந்த வருஷம் அதிகமான விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டிருக்கு. குறிப்பாக மாணவர்கள் என்ன மாதிரியான பாடப்பிரிவுகளில் சேர்வதற்கு ஆர்வம் காட்டுறாங்க சார்?
நமக்கு சென்ற வருடம் சுமார் 1,20,000 விண்ணப்பங்கள் வந்திருந்தன. இந்த வருடம் 1,34,000க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன. இதுலேயும் ஆண்கள் 80,000 பேர் விண்ணப்பித்திருக்காங்க. பெண்கள் 53,000க்கும் மேற்பட்ட பெண்கள் விண்ணப்பித்திருக்காங்க. இது ஒரு மிக முக்கியமான மாற்றம் என்று நாங்கள் பார்க்கிறோம். மாநில கல்லூரியில் பொதுவாக 100க்கு 25 மாணவிகள் பயில்வாங்க, 75 ஆண்கள் மாணவர்கள் பயிலுவாங்க. ஆனால் கடந்த வருடமே முதலமைச்சருடைய புதுமை பெண் திட்டம் பெரிய வரவேற்பை பெற்ற பிறகு அது 40 விழுக்காடு பெண்கள் இங்கே பயில வந்துவிட்டார்கள். இந்த முறை இன்னும் கூடுதலாக 45 விழுக்காடு பெண்கள் சேர்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அது அனுமதி சேர்க்கை முடிந்த பிறகு தான் நமக்கு சரியாக தெரிய வரும். இப்போ உள்ள டேட்டா படி நான் சொல்கிறதா இருந்தால் எங்களுக்கு பொதுவாக கலைப்பாட பிரிவுகளில் மாணவர்கள் சேர்வதில்லை என்று சொல்லுவாங்க. அது மாதிரி அடிப்படை மேக்ஸ் போன்ற பாடங்கள்லையும் சேருவதில்லைன்னு. ஆனால் இந்த ரெண்டு தியரியுமே மாநில கல்லூரியில் செல்லுபடியாகலை. அதுக்கு எதிரான போக்கு மாநில கல்லூரியில் இருப்பதை பார்க்குறோம். உதாரணமாக எங்களுக்கு 21 பாடப்பிரிவுகள் இருக்குது யூஜியில். அதில் அதிகமாக விண்ணப்பங்கள் பெற்றிருக்கக்கூடிய பாடப்பிரிவு பிஏ எக்கனாமிக்ஸ். அதுக்கு 15,343 விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன. அதுக்கு பிறகு பிஏ ஹிஸ்ட்ரி, இந்த பாடப்பிரிவுக்கு 14,093 விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன. அதுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது நிலையில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி 14,080 விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன. அப்புறம் பிகாம் 11,056 விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன. அப்புறம் பொலிட்டிக்கல் சயின்ஸ் 10,700 விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன. அதுக்கு பிறகு தமிழ் பாடப்பிரிவு 48 இடங்கள் இருக்குது எங்கள் கல்லூரியில். இதுக்கு 1070 விண்ணப்பங்கள் வரப்பெற்றிருக்கிறோம்.
இப்போது அதிகமான விண்ணப்பங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குறிப்பிட்ட பாடப்பிரிவுகள் அதிகமாக சேருவாங்க. குறிப்பாக அந்த தனியார் கல்லூரியில் பார்க்கும்போது பிகாம், பிபிஏ அந்த மாதிரி சேருவாங்க. இப்போ நாம் அந்த மாதிரி குறிப்பிட்ட இதில் சேர்ந்திருக்காங்க. இங்கே
அது சேர்க்கை முடிந்த பிறகு தான் தெரியும். நமக்கு 1140 இடங்கள் இருக்குது மாநில கல்லூரியில். எல்லா இடங்களுமே நிரம்பிவிடும். எந்த வருடமுமே ஒரு இடம் கூட இங்கே வேக்கண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற பேச்சே கிடையாது. கடந்த 5 வருடங்களாக எல்லா இடங்களும் நிரம்பி கொண்டிருக்கின்றன. 1140 இடங்களும் நிரம்பிவிடும். அதில் பொருளாதார பிரிவுக்கு மிக அதிகமான எண்ணிக்கையில் இந்த முறை வந்திருக்கிறது. 15,000 விண்ணப்பங்கள் வந்திருக்கிறது.
கிட்டத்தட்ட 1 லட்சம் விண்ணப்பங்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கல்லூரி திறந்த பிறகு மாணவர்களுக்கான அனைத்து அடிப்படை வசதிகளும் தயார் நிலை இருக்கும் என கல்லூரியுடைய முதல்வர் தெரிவித்திருக்கிறார். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சங்கருடன் நான் தாமோதரன்.